வணக்கம். இந்த உலகிலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய மிக இன்றியமையாத பண்பு அன்பு செலுத்துதல் ஆகும். இவ்வுலகிலுள்ள அனைத்து மதங்களும் இந்த அன்பையே போதித்து நிற்கின்றன. அன்பின் வழியது உயிர்நிலை என்று பொய்யாமொழி புலவர் வள்ளுவர் வலியுறுத்தியுள்ளார். அந்த வகையிலே அன்பின் அவசியத்தையும் பிறர் துன்பத்தை போக்க வேண்டியதின் மேலான பண்பையும் இக்கதையிலே நாங்கள் நோக்குவோம். நேசக்கரம். ஓர் ஊரில் விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் கழுதை ஒன்றையும் குதிரை ஒன்றையும் வேளா வேளைக்கு தீனி போட்டு வளர்த்து வந்தார். அவ் இரண்டையும் தன் வேலைகளுக்கு பயன்படுத்தி வந்தார். உருவிலும் செயற்பாட்டிலும் கழுதையும் குதிரையும் வேறுபட்டன. குதிரையானது கழுதையை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. குதிரையின் செயற்பாடுகளை கண்ட கழுதையும் தன் வெறுப்பை குதிரையின் மீது காட்ட ஆரம்பித்தது. ஒரு நாள் கழுதையை பார்த்து ஒரு விதமாக கனைத்தது குதிரை. குதிரையின் கனைப்பை கேட்ட கழுதைக்கு கோபம் வந்தது. குதிரையை பார்த்து பலமாக கத்தி குதிரையின் மீது தனக்குள்ள வெறுப்பை காட்டியது. சுமைகளை மட்டுமே சுமக்க பிறந்ததுதான் கழுதை என்ற பிறவி என்பதே கழுதையை பற்றிய குதிரையின் மதிப்பீடாகும். பந்தயங்களில் ஓடி பணம் குவிக்கின்ற திறமை உள்ளது என்பதால் மட்டும் குதிரைக்கு இவ்வளவு திமிர் வரக்கூடாது என்று கழுதை எண்ணியது. உருவத்தில் சிறியதானாலும் பெரியதானாலும் ஒருவருக்கொருவர் நேசக்கரம் நீட்டி வாழ வேண்டும் என்ற உணர்வு இருக்க வேண்டும் என்று கழுதை ஒரு சமயம் புத்திமதியாக கூறியது. அதை குதிரை துச்சமென தள்ளியது. இவ்வாறாக பல்வேறு விடயங்களில் கழுதைக்கும் குதிரைக்கும் இடையே பகைமை உணர்வு தோன்றிவிட்டது. இரண்டும் ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளாத குறைதான். ஒரு நாள் அந்த விவசாயி கழுதையையும் குதிரையையும் ஓட்டிக்கொண்டு வெளியூருக்கு பயணம் புறப்பட்டார். பயணத்தின் போது தேவைப்படும் பொருட்கள் அனைத்தையும் மூட்டைகளாக கட்டினார். பாதி மூட்டைகளை கழுதையின் முதுகில் ஏற்றினார். மீதி மூட்டைகளை குதிரையில் ஏற்றிய போது குதிரை அதனை சுமக்க மறுத்தது.
மூட்டைகளை சுமப்பதற்கு ஏன் மறுக்கிறாய் என்று குதிரையை பார்த்து கேட்டார் விவசாயி. மூட்டை சுமப்பதற்காகவே பிறவி எடுத்திருக்கும் கழுதையின் மீது ஏற்றுங்கள் என்று விவசாயிக்கு கூறியது குதிரை. எப்படி எடுத்துச் சொல்லியும் மூட்டைகளை சுமக்க மறுத்துவிட்டது குதிரை. என்ன இருந்தாலும் இந்த குதிரைக்கு இவ்வளவு திமிர் வரக்கூடாது என்று விவசாயி உள்ளூர சொல்லிக் கொண்டார். அவருக்கும் குதிரையின் மீது வெறுப்பு தோன்ற ஆரம்பித்தது. இந்நிலையில் எஞ்சிய மூட்டைகள் அனைத்தையும் கழுதையின் மீது ஏற்றினார் விவசாயி. சுமக்க முடியாத அளவுக்கு சுமைகளை ஏற்றியதால் கழுதை தள்ளாடியபடியே நடந்து சென்றது. குதிரையோ சுமைகள் எவையும் இல்லாததால் கம்பீரமாக நடை போட்டது. முதுகு வலிக்க சுமைகளை சுமந்து சென்ற கழுதை, குதிரையே, எனக்கு மயக்கம் வருவது போல் இருக்கிறது. என் மீது கருணை காட்டி என் சுமையில் பாதியை எடுத்துக்கொள். உனக்கு காலமெல்லாம் நன்றிக்கடன் பட்டிருப்பேன் என்று அழாத குறையாக குதிரையிடம் கெஞ்சி கேட்டது. மயக்கம் வந்தால் செத்து தொலைய வேண்டியது தானே என்று அலட்சியமாகச் சொன்னது குதிரை. குதிரையின் பேச்சு கழுதைக்கு வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவது போல இருந்தது. அது குதிரைக்கு இவ்வாறு சாபம் கொடுத்தது. குதிரையே, என் பாடு வேதனைதான். ஆனால் உனது ஆட்டமும் கம்பீரமும் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. இப்படியாக பயணம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் கழுதை சுமைகளை சுமக்க முடியாமல் மயங்கி விழுந்து இறந்து விட்டது. அதனால் கழுதையின் மீதிருந்த சுமைகளை எல்லாம் எடுத்து குதிரையின் முதுகின் மீது ஏற்றினார் விவசாயி. மேலும் செத்து போய்விட்ட கழுதையை அந்த இடத்திலே விட்டு விடுவதற்கு விவசாயிக்கு மனம் வரவில்லை. எனவே கழுதையையும் தூக்கி குதிரையின் முதுகின் மீது வைத்தார். குதிரையின் மீது தானும் ஏறிக்கொண்டார். கழுதையின் மீதிருந்த சுமைகளில் பாதியை தான் சுமந்து வந்திருந்தால் தனக்கு இந்த நிலை வந்திருக்காதே என்று குதிரை எண்ணி வருந்தத் தொடங்கியது. கழுதையின் சாபம் இவ்வளவு சீக்கிரம் பலிக்கும் என்று குதிரை எதிர்பார்க்கவில்லை. அடுத்தவரை நேசிக்க தெரியாத, நேசிக்க விரும்பாத தனது கர்வத்துக்கு கிடைத்த தண்டனைதான் இது என்பதை குதிரை புரிந்து கொண்டது. துன்ப நிலையை நினைத்து தலையை தொங்க போட்ட வண்ணம் தள்ளாடியபடியே குதிரை சென்றது.
இக்குட்டி கதை எமக்கு எதனை வலியுறுத்துகின்றது? நாம் பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும். அடாது செய்தவன் படாது படுவான். எப்போதெல்லாம் எமக்கு பிறருக்கு உதவி செய்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். தன்னுயிர் போல மன்னுயிரை நினைப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.